ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்குமே எங்களது நன்றிகள். ஏன்னா ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க, நிறைய உத்வேகம் கொடுக்குறீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஆனால் எல்லாரும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒரு வருஷத்தில் 12 மாதங்கள், அந்த 12 மாதங்களில் சில மாதங்கள் தான் சுக்கிர பகவான் சாதாரணமாக இருப்பார். மற்றபடி 9 மாதங்கள் நமக்கு அற்புதமான பலன்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 13/2/2024 7/3/2024 வரைக்கும் 24 நாள் இவர் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் தனுசுல இருந்தவர் இப்போ மகரத்துக்கு அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சூரிய பகவானோட ஒளியை வாங்காத கிரகங்கள் ராகு கேது, அதனால தான் நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மற்ற 6 கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் பூமிக்கு அனுப்புறது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமியில் அனுப்பும்போது மனுஷங்களோட சந்தோஷத்தை கொடுக்குறார். அதாவது இனப்பெருக்கம், ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், ஈர்ப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு உற்சாகம், இதெல்லாம் கொடுக்குறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மக்களோட நல்லதுக்காகத்தான் அவர் நிறைய நன்மைகளை கொடுக்குறார் பூமிக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறையா பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி நம்மளோட சேனல் ஃபேஸ்புக் அப்படிங்கிற முகநூலில் ரிலே ஆகிட்டுருக்கு. நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை kadaga rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். என்னென்னா சுகாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. உங்களுக்கு எப்படின்னா மனசில் எப்போவுமே வந்து குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான்கிறதுனால சந்திர பகவானுக்கு தேய்பிரையும் இருக்குது, வளர்பிறையும் இருக்குது. சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம். 15 நாள் நல்லா வளர்ந்துட்டு வருவார், 15 நாள் தேஞ்சிட்டு இருப்பார். அதனாலே kadaga rasi கடகலக்னம் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் இருக்கும். அது சரி, எல்லாம் கடவுள் பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலேயே ஓட்டிகிட்டு இருப்பீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. சாதாரணமாக கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு மனசில் சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு வியாதி வந்தால் கூட அந்த வியாதியும் சந்தோஷமாக எடுத்துப்பீங்க. சில நேரங்களில் சில குழப்பங்கள் அது எல்லாருக்குமே உண்டு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாக்கி 6ஆம் இடத்துல இருந்தார். நிறைய பேருக்கு கடன் சுமை கொஞ்சம் ஏறி இருக்கும். கரெக்டாக? உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது பரவாயில்லை, ஓரளவுக்கு மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியமும் ஓரளவுக்கு தெளிவாக இருந்திருக்கு. மற்றபடி இந்த கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சரியாக ஒரு வருமானம் வரலை, நீங்கள் எதிர்பார்த்த அந்த பணமெல்லாம் திரும்பி வரல, அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து களத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 7ஆம் இடத்துல வரார் அப்படிங்கும்போதே உங்களுக்கு சில அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லது. ஏன்னா திடீர் திடீர்னு ஏதாவது செலவுகள் வரலாம். தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனால் நீங்கள் எல்லாரையுமே அனுசரித்து போகிறது நல்லது. மற்றபடி மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஜாலியாக எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதை பூர்த்தி செய்கிறதுனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு திங்கிங் இருக்கும். அப்போ நம்ம வந்து வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வேலையை எடுங்க, கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தீங்கனாலே உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும். சரி, தொழில் வியாபாரம் அவங்க வந்து கவனமாக இருக்கணும். வாடிக்கையாளர்கள், கூட்டாளிகள் எல்லார்ட்டையுமே வந்து பேசுகிற பேச்சில் கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. சரி, புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னா அனுபவஸ்தரில் கேட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்லது.
வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நடைபெறும். பொறுமையாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை வழியாக அல்லது நண்பர்களின் வழியாக சில சொத்துக்கள் உங்களுக்கு வரும். சொத்துன்னா வீடு தான், வாகனம் தான் அப்படின்னு கிடையாது. பொன், பொருள், ஆடை, ஆபரணம், ஒரு புடவை கிடைச்சா கூட, ஒரு வேஷ்டி கிடைச்சா கூட சொத்து தான். அந்த மாதிரி சில பேருக்கு சுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்துலேயும் கவனமாக இருந்தீங்கன்னா லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் வரணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. அடுத்தபடியாக மகாலட்சுமி தாயார். ஏன்னா சுக்கிரனுக்கு தேவதை மகாலட்சுமி தான். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. இந்த சின்ன சின்ன பரிகாரங்களின் மூலம் இந்த 24 நாட்கள் மகர ராசியில் இருந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.